முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்று படத்தை வரமாக ஏற்று எடுக்க முயற்சிப்பேன் என்று இயக்குநர் பா.விஜய் தெரிவித்துள்ளார். சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திமுக சார்பில் காலம் உள்ளவரை கலைஞர் என்ற தலைப்பில் நவீன கண்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை நடிகர் ஜீவா மற்றும் இயக்குநர் பா.விஜய் ஆகியோர் பார்வையிட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ஜீவா கண்காட்சியகத்தை சிறப்பாக அமைத்திருப்பதாக கூறினார். இதன் மூலம் மக்களுக்கு கருணாநிதி ஆற்றிய பணிகளை அறிந்து கொள்ள முடிவதாக தெரிவித்த நடிகர் ஜீவா, கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்று படம் எடுத்தால் அதில் நிச்சயமாக கருணாநிதியாக நடிப்பேன் என்று தெரிவித்தார்.
கலைஞர் ஐயா பற்றியான ஒரு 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 குறும்படம் அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்கள் ஏன் இயக்குனர் பா.விஜய் சார் அவர்கள் வந்து அதை ரொம்ப அழகாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அண்டு அது படம் முடியும் போது உண்மையிலே இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இவ்வளோ மக்களுக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம ஆல்சோ இந்த ஹண்ட்ரட் விழாவில் வந்து நிறைய நம்ம ஒரு பெரிய ப்ரோக்ராமாக நம்ம பார்த்துருந்தோம். பட் இங்கே அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ரொம்ப ஒரு எயிட் மினிட்ஸ் ஃபிலிம். அது ரொம்ப எங்களோட எங்களோட எல்லாம் எங்களோட டெக்னீஷியன்ஸ் லைக் நாங்கள் ஒர்க் பண்ண டீமோட தான் ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களோட படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட என்ன சார் நம்ம படத்தோட ஒரு ஃபீல் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு ஹீரோ கேரக்டரைசேஷனை வந்து ரொம்ப அழகாக எழுதக்கூடிய ஒரு நபர் நம்ம பா.விஜய் சார். பயோபிக் சொல்கிறீங்களா அதுக்கு? ஆ நிச்சயமாக அது என் கேர என்ன கேரக்டராக கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதை பண்ணக்கூடிய ஒரு ஒரு பெருமை நிச்சயமாக எனக்கு இருக்கும். கலைஞர் ஐயா கேரக்டராக தான் பண்ணணும்.
தொடர்ந்து பேசிய இயக்குனர் பா.விஜய், வாய்ப்பு கிடைத்தால் வரமாக கருதி கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்று படத்தை எடுப்பேன் என்று கூறினார்.
வாய்ப்பு கிடைச்சா உறுதியா ஒரு வரமா வாங்கிக்க வேண்டியதான் அது.
அது ஒரு எஸ்.